காய்ஸ், குளிச்சுட்டு நொங்கு பறிக்க போகிறோம்.
நொங்கு payalugaa.
ரீசெண்டாக ரொம்ப நாள் கழிச்சு நேட்டிவ்க்கு வந்தனால பசங்களெல்லாம் திரட்டிக்கிட்டு நொங்கு பறிக்க கிளம்பிட்டோம் கைஸ். நம்ம அண்ணன் வீட்டுக்கு போயிட்டோம். அண்ணன் தான் நொங்கெல்லாம் எங்கே இருக்குன்னு அண்ணனுக்கு மட்டும் கண்டிப்பாக தெரியும். ஸோ அதனால அண்ணன் தான் ஸ்பாட் சொல்லுவார். அளக்கெடுக்க கிளம்பிட்டோம். அளக்கெடுத்துட்டு நடந்து தான் போனோம். ஸோ பைக்கில் போனோம்னா என் தலையாச்சும் தட்டிடும்ல. ஸோ அதனால நடப்பயணத்தை போட்டோம். தடிக்கு விழுந்தா மரம் வந்துருன்னு நினச்சோம். ஸோ அதுதான் இங்கே இல்லை. மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மைல் தாண்டி இருந்துச்சு. அடிச்சு பிடிச்சி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் சரியான வெயில், மேலே பார்த்தா ஜெட்டு. ஃபைனலாக மரம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் கைஸ். பார்த்தீங்கன்னா அளக்க நம்ம தூக்கலான்னு பார்த்தா அளக்கு நம்மளை தூக்கிரும் போல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அப்புறம் பசங்களோட சேர்ந்து பறிக்கிறப்போ ஒரு கொலை வந்து விழுந்துச்சு. பறிக்கும் போது வாய்க்காலில் விழுந்துட்டு. ஸோ அதனால நம்ம பையன் ஒருத்தன் டவுசர் போட்டிருந்தான், அவனை இறக்கி விட்டான் வாய்க்கால.
வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா பேசுவோம், நாங்கள் படிச்சு கொடுப்போமா.
அதுக்கப்புறம் அண்ணன் சீவி சீவி கொடுக்க இறக்கிக்கிட்டே இருந்தோம். நொங்கு எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. அப்படியே ஃபோனை ரீவைண்ட் பண்ணி பாருங்க, அதில் நொங்கு தெரியும், பார்த்துங்க. அதை நான் சொல்கிறத விட என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்கலாம். நீங்களும் உங்கள் ஏரியா பாய்ஸோட நொங்கு பறிக்க போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye guys.